வணக்கம் வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் arise roby. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது சவுக்கு சங்கர் 100 கோடி சொத்து. யார் இந்த மாலதி? சரக்கு டு கஞ்சா. மேலும் பார்த்தீங்கன்னா மூணாவது ஒய்ஃப், அதாவது ஒய்ஃபோ ரிலேஷன்ஷிப்போ ஏதோ ஒன்று விட்டுருங்க, மூணாவது ஒய்ஃபுக்கு 3 கோடியில் வந்து ஒரு வீடை வாங்கி கொடுத்துருக்காருங்க. டேய், என்னடா இவ்வளோ கேவலமாக இருக்குது உன்னுடைய கதை? இன்னும் மற்றவங்களெல்லாம் அவ்வளோத்தரம் கீழ்த்தரமாக பேசிக்கிட்டு இருந்த உன் பொழப்பு கண்ணாபின்னாருது. சரி, சவுக்கு சங்கர் சரக்குட்டு கஞ்சா, அதாவது நம்ம சேனலில் தான் ஒரு காலத்தில் கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா நம்ம சவுக்கு சங்கர் சரக்கு சங்கர் ஆனதை எப்படி, அதுக்கப்புறம் சரக்கு சங்கர் கொஞ்சம் கொஞ்சமாக அவருடைய பரிணாமத்தை, கொரோனா வந்தது பார்த்தீங்களா, அந்த சமயத்தில் நம்ம சவுக்கு சங்கரோட பரிணாம வளர்ச்சி எப்படி இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திமுக ஆதரவாக இருந்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வாயை வாடகை விட்டு கண்ணா பின்னான்னு சம்பாதிக்க ஆரம்பித்தார். அது எப்படி என்ன ஏதுன்னு இப்போ விலாவரியாக பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட கீப்புக்கே அவங்க கீப்பா என்னன்னு தெரியல, ஆனால் இருந்தாலும் கல்யாணம் எதுவும் ஆகலை. அப்போ மூன்றாவது மனைக்கு 3 கோடி, 100 கோடி சொத்து எப்படியா வந்துச்சு? இது எல்லாத்தையுமே ஆதாரபூர்வமாக இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். எஸ் my dear friends, அதுக்கு முன்பு நம்ம சேனல் arise roby யை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இந்த கேவலமான பைய என்ன பேச்சு பேசினா எல்லாத்தையும் இப்போ புட்டு புட்டு வைக்க போகிறேங்க. ஆம் நண்பர்களே, நம்ம சவுக்கு சங்கர் வந்து என்னமோ தான் ரொம்ப யோகியமானவன் மாதிரியும் பேசிகிட்டு இருப்பாப்புல. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா தன்னுடைய முதல் மனைவி, அது ஒரு விஷயம் போயிடுச்சு. அடுத்தது இரண்டாவது மனைவி பார்த்தீங்கன்னா அவங்க நடுவில் வந்து குழந்தைய பார்க்க கூட வரலைங்க. அப்படியே வந்தப்போ 2000 கொடுக்க முடியாதுன்னு சொன்னான் ஜூன் மாதம். அதுக்கு ஒரு பெரிய பிரச்சனையெல்லாம் உண்டாக்கி என்னை கேவலமாக பேசி அப்படியெல்லாம் இருக்கக்கூடிய சவுக்கு சங்கர் சமீபத்தில் ஜூன் மாதத்தில் போன வருஷம் சிறையிலேருந்து வெளியே வந்த உடனேயே பார்த்தீங்கன்னா ரெண்டு விஷயம் பண்ணுறாப்புல. டி நகரில் ஒரு வீடை வாங்குறாப்புல, அதான் இந்த மாலதிக்கு 3.5 கோடி. அதாவது அதனுடைய பட்ஜெட், அதனுடைய அரசாங்க நிர்ணயிக்கப்பட்ட விலை கிட்டத்தட்ட 3லேருந்து 3.5 கோடி. இவர் என்ன பண்ணியிருக்காரு, அதை வந்து 1.5 கோடி கிட்டத்தட்ட வாங்கியிருக்காரு. அது எல்லாத்துக்கும் ஆதாரபூர்வமாக இப்போ பார்க்க போகிறோம். அட பரதேசி பண்ணாட பயலே, நீ பண்ணுறதே பெரிய ஃபோர்ஜரி வேலை, நீ மற்றவங்களை எல்லாரையும் குறை சொல்லிக்கிட்டு இருக்கிறியா? பாருங்கள் எப்படி பார்க்குறான் பாருங்கள். ஆ ஆமாம், இந்த மாதிரியே பார்த்து பார்த்து பேசி பேசி டைப் டைப்பாக ஆக்டிங் கொடுத்து தான் மக்களை ஏமாற்றிட்டு தெரிஞ்சிருக்கிறான் இந்த சரக்கு சங்கர். இது மட்டும் இல்லாமல் சரக்குலேருந்து கஞ்சா சங்கர் ஆனதும் சரி, அது மட்டும் இல்லாமல் பிளாக்மெயில் சங்கர், மணி லாண்டரிங்க அந்த சவுக்கு, இப்படி பலவிதமான சங்கராக மாறின நம்ம சங்கர் கிட்டத்தட்ட பலவிதமான பாலியல் வன்கொடுமை வழக்கில் கூட மாற்றத்துக்கு சான்ஸ் இருக்குது போல இருக்குது அப்படின்னு தான் தோணுதுங்க. என் அப்படின்னு கேட்குறீங்களா? அந்த மாதிரி பல விஷயங்கள்ல நம்மால் இருக்கா. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த தியாகராய நகர் டி நகரில் இதாங்க வாங்கினது, மாலத்தின்ற பேரில் ரெஜிஸ்டர் ஆகிருக்குங்க. அதனுடைய நம்பரை கொடுத்தாச்சுங்க. எத்தனை லட்சத்துக்கு? 98 லட்சத்துக்குங்க. எப்போ கரையம் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, நம்ம 3 ஜூலை 2023 இந்த சமயத்தில். மேலும் பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃபீஸும் நம்ம ஆள் போட்டிருக்காப்புல. அந்த ஆஃபீஸில் வேலை பார்க்குறவங்களுக்கு 15 லட்சம் மாதம் எல்லாருக்கும் வந்து வருமானம், அதாவது எல்லாருக்கும் சேலரி போட்டு ஆகணும். அப்போ எங்கேருந்து வந்தது இந்த பணம் இவ்வளோ தூரம்? டேய், நாங்கள்லாம் எவ்வளோ கஷ்டப்படுறோம், எப்படியெல்லாம் உழைக்கிறோம், எங்களுக்கே இந்த அளவு காசு இல்லை. சரி, ஒரு யூடியூபரே வச்சுக்கேன், உன்னை விட பெரிய ஆள் யூடியூபர்ஸ்லாம் இருக்கிறாங்க, அவங்கள விட நீ வந்து ஒரே ஓவர் நைட்டில் உபமான கதையாக 100 கோடி சொத்து வந்தது எப்படி? ஆக மொத்தம் இப்போ இடி ரைடு வரலாம், இன்கம் டேக்ஸ் ரைடு வரலாம், இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்கலாம். இப்படி இருக்கும் பட்சத்தில் நம்ம சவுக்கு சங்கர் சாதா சங்கராக இருக்க போகிறதில்ல, பெரிய அளவில் சவுக்கு சங்கர் மாட்ட போகிறாருன்றது இது மூலமாகவே தெரிய வருது. ஏன்னா எப்படி 3.5 கோடி ஒர்த்தான இதை கம்மியான விலைக்கு இது பண்ணியிருப்ப, அப்போ ஏதோ ஒரு மணி இது வந்து ஸ்கேம் நடந்திருக்குது, கருப்பு பணம். ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த மாலதி என்ற பெண்ணுக்கு கொடுக்கும் இது மட்டும்தான் கொடுத்தீங்களா, வேறு என்னென்னலாம் செஞ்சீங்க, எந்தெந்த இடத்துலலாம் இடம் வாங்கி போட்டீங்க, எல்லாத்தையும் பொறி வச்சு பிடிச்சிட்டானுங்க நம்ம தமிழ்நாட்டு போலீஸ்காரங்க. ஏன்னா தமிழ்நாட்டு போலீஸை மட்டுமா இவர் கேவலமாக பேசினார்? உச்சநீதிமன்றம், நீதிபதிகள் அவர்களை பற்றியும் ரொம்ப கேவலமாக பேசி தான் போன தடவை ஜெயிலுக்கு போனாப்புல. இந்த தடவை காவல் நிலையம். என்ன நினச்சிக்கிட்டு இருக்காப்புல சவுக்கு சங்கர்? நார்மலாக நீங்கள் ஒன்று நினச்சிக்கணுங்க, கலவரத்தை உண்டாக்கணும் இவனுங்களுக்கு. அதாவது மனிதம் பாதி மிருகம் பாதி அப்படின்னு சொல்லிட்டு கமலஹாசனோட டைலாக் வச்சுருப்பாப்புல. நம்மால் மிருகம் பாதி, கேடுகட்ட மிருகம் பாதி அப்படின்னு தான் வச்சுக்கணும். பர்சனல் லைஃப்லேயும் கேவலமாக இருக்குது, அதுக்கப்புறம் வேலை பார்த்த தன்னுடைய கெரியர் ஏதோ கிராஃபும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், படும் கேவலமாக இருக்குது. ஏதாவது ஒரு ஸ்டாண்டு ஒரு பக்கம் எடுத்து பேசக்கூடியவராக இருக்கணும். அந்த மாதிரி இருந்தால் பரவாயில்ல, நடுநிலையாக இருந்து பேசுகிறாங்க அப்படின்னும் பொழுது. இந்த ஒரு பக்கமாக இருக்கிறத விட்டுட்டு எல்லா பக்கமும் காசு வாங்கி அவங்களுக்கு ஏற்றாப்புல வாயை வாடகை விட்டாப்புல நம்ம சரியா. அடுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த பத்திரத்தையே உங்களுக்கு கொடுத்துட்டேன். கிட்டத்தட்ட இதோட இது வந்து ஒர்த்து வந்து எவ்வளோனா 5 கோடி. ஆனால் 1.5 கோடி கூட இல்லை, 1 கோடி 30 லட்சத்துக்கு இதை இது பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த காசு எங்கேருந்து வந்துச்சு? இவ்வளோ மட்டும்தான் காசு இருக்கா? கிட்டத்தட்ட 100 கோடி கிட்டத்தட்ட டிரான்சாக்ஷன் ஆயிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. எதுக்கு ஆச்சு, என்னத்துக்கு ஆச்சு? அப்போ தமிழ்நாட்டை, அதாவது அமைதி பூங்காவாக இருக்கக்கூடிய தமிழ்நாட்டை ஏதாவது பண்ணணும், அதுக்கு தான் நீங்கள் பேசிகிட்டு இருக்கிறீங்க, அதுதானே? ஸோ சவுக்கு சங்கர் அவர்கள் ஒரு ஆன்டி சோஷியல் எலமெண்ட் அப்படின்றது ரொம்ப தெளிவாக தெரியும். மேலும் பார்த்தீங்கன்னா இவர் மணல் மாஃபியாவின் தலைவனாக கஞ்சா சவுக்கு சங்கர் வளர்ந்த கதையே வேற லெவலு. மண்டையில் இருந்த கொண்டையை மறந்த கதையை நம்ம ஃபெலிக்ஸ் அதுக்கப்புறம் உள்ளே வராரு என்ட்ரிக்கு. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மால் எங்கேருந்து எஸ்கேப் ஆகலான்னு சொல்லி நொய்டா போக அங்கேருந்து தட்டி தூக்கி டெல்லியிலேருந்து ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து போட்டு தூக்கிட்டு வந்து இங்கே நம்ம திருச்சியில் போட்டாங்க ஃபெலிக்ஸை. இவனுங்க என்னமோ சுதந்திரத்துக்காக போராடின மாதிரியும் இந்த நிலைமை உங்களுக்கும் வரும், இது தொடரும் அப்படின்லாம் சொல்லி என்னமோ பகிரங்கமாக கத்திட்டு போகிறானுங்க. இவனுக்கு கையை உடைச்சானுங்க, அவனுக்கு காலை உடைக்கணும், இல்லை வாயை உடைக்கணும். இது ரெண்டு பேருக்கும் ஏதாவது பண்ணாதான் தமிழ்நாடு அப்படின்றது முன்பு எப்படி அண்ணா கூறியது போல் ஒரு அமைதி பூங்கா அப்படின்றது தமிழ்நாடு, எந்த பிரச்சனையும் இல்லாத ஒரு தமிழ்நாடு. இப்படி இருக்கிறத சீர்குலைக்கணும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இன்றைக்கி நான் சொல்கிறேன் கேட்டுக்கோங்க, நல்லா உன்னித்து கவனிச்சிங்கன்னா தெரியும். இந்த சவுக்கு சங்கர் பேசுகிறது, சீமான் பேசுகிறது, அண்ணாமலை பேசுகிறது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எப்படியாவது ஒரு கலவரத்தை உண்டாக்கணும், ஒரு அவபேரை உண்டாக்கணும் இந்த அரசாங்கத்துக்கு அப்படின்றதுல ரொம்ப குறியாக இருக்கிறாங்க. இதனால் நம்மளை வந்து திமுக ஆதரவு அப்படின்னு சொல்லாதீங்க. எட்டிருந்து பார்த்தாலே, ஒரு மக்கள் பார்வையில் பார்த்தாலே இதுதான் தெரியுது. எனக்கு என்னமோ முதல்வர் அவர்களுடைய பொறுமை அலாதியான பொறுமை போல இருக்குது. இந்த அளவுக்கு ஒரு பொறுமை இருக்கக்கூடுமா ஒருவருக்கு அப்படின்னும் பொழுது அந்த ஒரு விஷயத்தில் எனக்கு வியப்பாக தான் இருக்குது. மற்ற விஷயங்கள்லாம் விடுங்க, 1 2 எல்லா இடத்துலையும் குறை இருக்க தான் செய்யும். ஆனால் பொறுமையும் நிதானம் அப்படின்றதில் காலர் தூக்கி விட்டு சொல்லலாம், என்னுடைய தமிழ்நாட்டு முதல்வர் மாதிரி யாரும் கிடையாதியா அப்படின்னு சொல்லலாம். மேலும் பார்த்தீங்கன்னா கள்ளக்காதலியால் சிக்கிய சவுக்கு சங்கர் உதவியாளர் சொன்ன பகீர் தகவல். அதாவது கூட இருக்கிற உதவியாளர்கள்லாம் பார்த்தீங்கன்னா அதில் ஒருத்தவங்க 10 லட்சம் ரூபாய் டெபாசிட் போட்டு வச்சுருக்காப்புல கேஷ். எவனாவது டிரைவருக்கே கொடுப்பானுங்களா? அப்போ அந்த அளவுக்கு காசு விளையாடி இருக்குது. இந்த பழைய படத்தில் ஒரு படத்தில் பார்த்தீங்கன்னா காசு கரெக்டு மேனி கிடைக்கும், அரவிந்த் சாமி கொள்ளடிச்சு வச்சுருப்பாப்புல, அது என்ன மாதிரி தூக்கி விளையாடுவாப்புல. அதே மாதிரி பிரபு படம், பழைய படம் ஒன்று இருக்குது, அந்த படத்தில் பார்த்தீங்கன்னாலும் இதே மாதிரி தான், காசோட அருமையே தெரியாது. அந்த மாதிரி திடீர்னு நம்ம ஆளுக்கு ஜாக்பாட் அடித்தது 100 கோடி, இந்த மாதிரி தான் செலவு பண்ணியிருக்காரு. ஒரு பக்கம் நம்ம XXX அந்த மாதிரி அவங்களுக்கு 3 கோடி அப்படின்லாம் செலவு வச்சுருக்காரு. ஸ்பா அப்படின்ற ஒரு இதில் வேலை செஞ்சுட்டு இருக்கக்கூடிய, நடத்தி கொண்டு இருக்கக்கூடியவர்கள், அது என்ன நடக்குது அப்படின்னு இன்னும் பல தகவல், அதை பற்றிலாம் நான் பேச விரும்பலைங்க. இவனை சரக்கு சங்கரை சாக்கடை சங்கராக மாற்றிட்டான்னு நினைக்கிறேன். அநேகமாக சவுக்கு சங்கர்னு ரொம்ப அருமையான ஒரு பெயர் வைத்து கொண்டு நல்ல முறையில் பேசி கொண்டிருந்த சவுக்கு சங்கர் பின்பு தான் வெட்ட வெளிச்சமாச்சு, உண்மை முகம் தெரிஞ்சது, சாக்கடை சங்கராக மாறிட்டார். சரி, இப்போ சிஐடி சங்கர் ரேஞ்சுக்கு பேசிக்கிட்டு இருந்த நம்ம சங்கரோடைய பரிணாம வளர்ச்சி என்னங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, சிஐடி சங்கராக இருந்தவர் சரக்கு சங்கராக மாறினார், அடுத்து கருப்பு சங்கரா ஆனார், கருப்பு பணம், அடுத்தது கஞ்சா சங்கராக மாறினார். இதுக்கப்புறம் நடுவில் பார்த்தீங்கன்னா தான் அந்த ஸ்பா அந்த இதெல்லாம் வந்தவொடனே பொறிக்கு சங்கராகி போக்கிரி சங்கராகவே மாறிட்டார். இப்படி இருந்த சங்கர் எப்படி ஆயிட்டாப்ல அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். இவன் அப்பையிலேருந்தே பொறிக்கு பையதாங்க, இவன் பொறுக்கி தான், அதாவது காசை கொடுத்தா எதை வேணாலும் பேசுவான் அப்படின்றது ஸ்ரீமதி வழக்குலையும் சரி, அதே சமயத்தில் இங்கே கள்ளக்குறிச்சியில் நடந்த வழக்குலையும் சரி, அந்த பொண்ணு இறந்ததை இவன் எப்படி பேசினான்றது அப்பயே நமக்கு தெரிஞ்சு போச்சு. இது ஒரு பெரிய ஃபோர்ஜரி அப்படின்றது நல்லா தெள்ள தெளிவாக தெரியும். சரிங்க, இப்போ சிறையிலேருந்து வந்த பிறகு பார்த்தீங்கன்னா இதுதாங்க நம்ம ஆளோடைய சேட்டையாக இருக்கும். சங்கி மங்கி கொண்டை பார்த்தீங்களா, அது நம்ம ஃபெலிக்ஸ் ஜெரால்டுக்கு தான் உதவும். ஏன்னா அது கொண்டையை போட்டு அந்த ஃபெலிக்ஸ் இன்டர்வியூ எடுக்கிற அந்த ஃபெலிக்ஸோட ஸ்டைலை பார்த்தாலே சங்கி மங்கி ஸ்டைலு வந்து அப்படியே இருக்குங்க, அதே மாதிரியே இருவேன். இப்போ சவுக்கு சங்கர் வெளியே வந்தாருன்னா நம்ம வடிவேல் மாதிரி தான் இந்த மாதிரி ஈ ஓட்டிக்கிட்டே தெரிய வேண்டியது தான். கிட்டத்தட்ட அவர் வருவதே கடினம் அப்படின்றது கிரைம் செல்வராஜ் மூத்த பத்திரிகையாளர் சொல்கிறார். இனிமேல் சவுக்கு சங்கர் அப்படின்றவர் 2025 இல்லை 26 தான் வெளியே வரவே முடியும். ஒருவேளை திமுக மீண்டும் வந்தால் அடுத்து திமுக அரசு நினைக்குதோ இல்லையோ, அரசாங்க பதவியில் இருக்கக்கூடியவர்கள், ஏன்னா இவர் தாக்கி பேசுனதே யார, வக்கீல்களை பேசியிருக்காரு, நீதிபதியை பேசியிருக்காரு, காவல்துறையை பேசியிருக்காரு. அவங்க இருக்கிறவங்க சும்மா விடுவாங்களா? நீ மொதல் யோக்கியமா, அதை தான் எல்லாம் கேட்பாங்க. நீ மொதல் யோக்கியமாயா அப்படின்னு தானே நமக்கே அப்படி தானே தெரியுது. ஏன் மொதல் ஒய்ஃபை என்னென்னலாம் டார்ச்சர் பண்ணியிருக்க, குடிச்சிட்டு அடிச்சிருக்க அப்படின்னு எல்லாம் இப்போ தான் வருது. அடுத்த குழந்தை இருக்கிறத அந்த குழந்தைய ஒழுங்காக பார்த்துக்காம அந்த குழந்தைக்கு 2000 ரூபா கொடுக்கறதுக்கு யோசிச்சிருக்க, எவ்வளோ ஒருத்தவளை வச்சிருக்கிறவளுக்கு 3.5 கோடிக்கு வீடு வாங்கி கொடுத்துருக்குற அப்படின்னும் பொழுது இதெல்லாம் ஓவரில். எல்லாம் சவுக்கு சங்கருக்கு நேரம் சரியில்லை நேரம் சரியில்லைன்னு நினைக்கிறீங்க. இல்லை, டோட்டலாக ஜோலியே முடிஞ்சு போச்சுங்க. இவனை கெட்ட கேடு 100 கோடி அடுத்தவங்களை பிளாக்மெயில் பண்ணி வாங்கினது, இது எல்லாத்துக்கும் ஒரு முற்றுப்புள்ளி மிக விரைவில் வரும். இதில் என்னென்னா, சவுக்கு சங்கர் முன்னாடி கஞ்சா கேஸ்லேருந்து குண்டாஸ் கேஸ் வரைக்கும் போனது. இதுக்கு நடுவில் இந்த ஃபெலிக்ஸ்ன்னு இருக்கான் பாருங்க, இவன் ஒரு அரை கேடு, ஒரு சென்டென்ஸ் பேச தெரியாதுங்க அவனுக்கு, சென்டென்ஸ் பேச தெரியாது. நல்லா கவனிச்சிருக்கீங்களா? சரக்கை போட்டுப்பானுங்க, பயங்கரமாக பேசுவானுங்க, என்னென்ன பேச முடியுமோ பேசுவானுங்க. அதை கேட்கறதுக்குன்னு 2-3 பேர் இருப்பானுங்க. என்ன பண்ணுறது, அப்படிங்களாங்க இப்படிங்களாங்க. அது நம்மளால் ஆக்டிங் கொடுப்பார் பாருங்க சவுக்கு சங்கர், எவனும் அடிச்சுக்கவே முடியாது. ஆனால் இப்போ என்ன பண்ணுறாப்புல, ஆளை பார்த்தீங்கன்னாலே தெரியும் இது கஞ்சா அடிக்கிற கேஸா இல்லையான்னு. அதுதான் அவருடைய ரஹீம்ன்றவர், தடா ரஹீமா யாரோ ஒருத்தர் சொல்கிறாரு, அவருக்கு டாக்டர் சொல்லிட்டாராம் இனிமேல் சரக்கு அடிக்கக்கூடாதுன்னு. அதான் சரக்கு அடிக்கக்கூடாதுன்னு கஞ்சா மாட்டார் போல இருக்குது அப்படின்னு திருப்பி விட்டானுங்க பயப்புள்ளைங்க. உண்மை என்னன்னு டெஸ்ட் எடுத்தாலே தெரிஞ்சிடும், பாடி எப்படி வீக்காக இருக்கா என்னன்னு. பொறுத்திருந்து தாங்க பார்க்கணும், பார்ப்போம். பேராசை பெண்ணாசை பொன்னாசை கூடா நட்பு கேடாய் போனது. சரிங்களா? என்னென்ன பேச்சு, என்னமோ முதல்வரே இவர்கிட்ட தான் வந்து கேட்கணும் அப்படின்ற மாதிரி தான் பேசுவாப்புல. அவர் எதுக்கும் இது கிடையாதுங்க, ஒன்றுத்துக்கும் கிடையாது. தமிழ்நாடு நாசமாக போச்சு அப்படின்ற மாதிரி எல்லாம் இபிஎஸ்லேருந்து வாங்கின காசு. இப்போ கையங்கலமாக மாட்டினவனா ஒரு பயம் ஒன்றா சீன்றானா, எவனாவது வந்து காப்பாற்றுறேன்னு பண்ணான். கதை ஜோலி முடிஞ்சு போச்சு.